நண்பர்களுக்கு வணக்கம். 108 திவ்யதேசம் பார்ப்போம். அழகிய சிங்கப்பெருமாள் லக்ஷ்மியை தன்னோட வலது காலில் வச்சிருக்காரு. ரொம்ப விசேஷம். யூஸ்வலாக லக்ஷ்மி தேவியை தன்னோட இடது காலில் தான் பெருமாள் வச்சிருப்பார். திருவாலி திருநகரி ரெண்டும் சேர்ந்தது தான் ஒரு திவ்ய தேசம். பத்ரிகாஷ்டிரமத்திற்கு அடுத்ததாக பெருமாள் திருமந்திரத்தை தானே உபதேசம் செய்த இடம். அதனால் பத்ரிநாத்திற்கு இணையான ஸ்தலமுங்க இது.
திருத்தற்றியம்பலம் பள்ளிகொண்ட பெருமாள் திருக்கோயில். திருநாங்கூர்லேயே பள்ளிகொண்ட பெருமாள்னா இவர் மட்டும்தான். 37வது திவ்யதேசம். அரசு வேலை கிடைக்கணும்னா அரசு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இவரை பார்த்துட்டு வந்தால் நிச்சயம் நடந்துடும்.
திரு ஆதனூர் ரங்கநாத பெருமாள் திருக்கோயில் திவ்யதேசம். ஆண்டளக்கும் ஐயன் கருவறையில் இருக்க பெருமாள் சிலை பல்லாண்டு காலமாக வளர்ந்து வருது. காமதேனு பசு பெருமாளை நோக்கி தவம் இருந்த ஊர், அதனால் ஆதனூர். திருச்சியில் உள்ள அப்பக்குடத்தான் திருக்கோயில், கோவிலடி அப்பால ரங்கநாதர் கோயில், பஞ்சரங்கஸ்தலத்தில் இந்த கோயிலும் உண்டு. பெருமாள் அப்பம் பிரியர், தினமும் இரவு இருக்கு அப்பம் படைக்கப்படுது. பெருமாளோட வலது கை அப்ப குடத்துக்குள்ள தாங்க இருக்கு. திருப்பார்த்தன்பள்ளி திருநாங்கூர் திவ்யதேசம் பார்த்தசாரதி பெருமாள். இங்கு யாககுண்டலத்திலிருந்து ஸ்ரீராமர் காலை தூக்கி வைப்பது போல தேவியரோட காட்சி தராரு. அதிசயத்திலும் அதிசயம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இங்கே வந்தால் நிச்சயம் அவங்களுக்கு குழந்தை வர கிடைக்கும்.
திருக்கோழி உறையூர் அழகிய மணவாள பெருமாள் திருக்கோயில். இங்கே தாயாருக்கும் பெருமாளும் கல்யாண கோலத்தில் நமக்கு காட்சி அளிக்கிறாங்க. திருமண தடை, நிறைய வரன் பார்த்து கல்யாணம் ஆகலைன்றவங்க ஆயில்ய நட்சத்திரம் அன்னைக்கு இங்கே வந்தால் நிச்சயம் கல்யாணம் ஆயிடுங்க.
புரட்டாசி மாதம் பிறந்தாச்சு. ஸ்ரீரங்கம் 108 திவ்ய தேசங்கள்லேயே முதல் ஸ்தலம். மூலவர் அரங்கநாதர் பிரம்மாவின் தவத்தால் திருப்பார்கடலிருந்து சுயம்புவாக தோன்றியவர். ஓம் நமோ நாராயணா. மிகுந்த சிவபக்தியால் நாயன்மார்களில் ஒருவரான கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்ட திருநறையூர் நம்பி நாச்சியார் கோயில். அழகான மணிமாட கோயில். கோபுரத்தாண்டிருந்து பார்த்தா கூட பெருமாள் தெரிவார். தாயார் நின்ற கோலம்.
மலைநாட்டு திவ்யதேசம் திருமிற்றக்கோடு உய்யவந்த பெருமாள். பஞ்சபாண்டவர் ஐவருக்குமே இங்கே சந்நிதி உண்டு. பக்கத்துலேயே சிவன் சந்நிதியும் உண்டு. பாலக்காடுக்கு பக்கத்துலேயே இருக்குது. தமிழ் பேசுகிறவங்க நிறைய இருக்காங்க. ஒவ்வொரு சிற்பமும் அவ்வளோ அழகாக. ஸ்ரீ புண்டரீகாட்ச பெருமாள் திருக்கோயில் 1200 ஆண்டு முதல் 2024 வரை கோயில் இப்படி தான் கோபுரம் இல்லாமல் இருக்குது. 2024க்கு அப்புறம் தான் கோபுர வேலை நடந்துகிட்டு இருக்கு. நம்ம வைகுண்டம் போனோம்னா வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது திருவெள்ளறைக்கு போயிட்டு வந்தியான்னு தான் கேட்பாங்களாம். திருச்சியில் உள்ள அன்பில் சுந்தரராஜ பெருமாள் திருக்கோயில். அன்பு தான் ஆளக்கூடியது. ஆணவம் ஒருத்தனை முன்னேறவே விடாது. அழகு நிலையற்றதுன்னு சொல்கிறது தான் இந்த கோயில். திருச்சியில் உள்ள 6 திவ்ய தேசத்தில் 4வது திவ்ய தேசம்.
கிருபா சமுத்திர பெருமாள் புலிக்காலுடைய வியாக்கியபாத முனிவர் பெருமாளை வழிபட்டமையால் இந்த ஊருக்கு சிறுபுலியூர்னு வந்தது. 108 திவ்ய தேசத்துலேயே ரெண்டே ரெண்டு கோயில் தான் தெற்கு நோக்கி ஒன்று. ஒன்று ஸ்ரீரங்கம், மற்றொன்று சிறுபுலியூர். கிருபா சமுத்திர பெருமாளை சேவிச்சுக்கோங்க. ஸ்ரீரங்கம் சயனகோலம் பெரிய பெருமாள்.
சிறுபுலியூர் பாலகனான சயனக்கோலம் ரொம்ப ரொம்ப விசேஷம். 108 திவ்ய தேசத்துலேயே பாலகனாக சயனக்கோலத்தில் இருக்க ஒரே பெருமாள் இவர் மட்டும்தான். ஆதிசேஷனுக்கும் கருடனுக்கும் பகை வந்தது. பகையை நீக்க ஆதிசேஷன் இத்திருத்தலத்தில் பெருமானை நோக்கி தவம் இருந்தார். தவத்திற்கு மகிழ்ந்த பெருமாள் வளர்பிறை ஏகாதசி அன்று ஆதிசேஷனுக்கு காட்சி கொடுத்தார். அத்துடன் ஆதிசேஷனை ஆனந்த சயனமாக்கி கொண்டு குழந்தை வடிவில் சயனகோலத்தில் சேவை சாதிக்கிறார். காழி ஸ்ரீராம விண்ணகரம் திருவிக்ரம நாராயண பெருமாள் சீர்காழியில் இருக்க கோயில் ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். வாமன அவதாரம் எடுத்த பெருமாள் வலக்கையில் தானம் பெற்ற திருக்கோலம், இடக்கையில் குடை பிடித்தபடி சால கிராம மாலை அணிந்து காட்சி தராருங்க. இவரை நம்ம வேண்டிக்கிட்டோன்னா நம்ம என்ன வேண்டுமோ வேண்டிய வரம் வேண்டியபடியே நமக்கு கிடைக்க பெறுவோம். அடுத்த திவ்யதேசம் வைகுண்ட விண்ணகரம் வைகுண்டநாதர் தாமரை கண்ணன். இந்த பெருமாள் நம்ம வைகுண்டத்தில் போய் எப்படி பெருமாளை தரிசிப்போமோ அப்படியே நமக்கு பூலோகத்தில் காட்சி தராருங்க. தேவர்களுக்கு வைகுண்டத்தில் எப்படி காட்சி தராரோ அதே போல் பூலோகத்தில் நமக்கு காட்சி தரார். குடும்ப ஒற்றுமைக்காக இந்த கோயில் போயிட்டு வந்தால் பிரிஞ்சிருந்த தம்பதி எல்லாம் சேர்ந்துருவாங்க. 108 திவ்ய தேசங்களில் சில கோயில்களை இந்த பதிவில் பார்த்துட்டு வரோம். மற்ற கோயில்களை இன்னொரு பதிவுகளில் பார்ப்போம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். நன்றி, வணக்கம்.